அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்காக உங்களை முழு முயற்சியோட தயார்படுத்திட்டு இருப்பீங்க. சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் கேட்கக்கூடிய மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஜனவரி மாதத்து நடப்பு நிகழ்வுகளை ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகளையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவில் பிப்ரவரி மாதத்தில் நடந்த மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். சரிங்களா? ரொம்ப குறைவான கேள்விகள் மட்டும்தான் இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப குறைவான ஈவெண்ட்ஸ் மட்டும்தான் நடந்திருக்குது. அதனால் இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். சரிங்களா? நம்ம சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே முழு மதிப்பெண்களை எடுத்துட முடியும். சரிங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எல்கே அத்வானிக்கு பாரத ரத்ன விருது அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. அப்போ இவர் யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்பாங்க. எல்கே அத்வானி என்பவர் எந்த துறையுடன் தொடர்புடையவர் அப்படின்னு உங்களுக்கு கேட்கலாம். சரிங்களா? அப்போ பாரத ரத்ன விருதுன்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐந்து நபர்களுக்கு பாரத ரத்ன விருது அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. அவங்க யார், எந்த துறையுடன் தொடர்புடையவர்கள்னு நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? இது வரைக்கும் அறிவிக்கப்பட்ட பாரத ரத்ன விருதுகள்லேயே இதுதான் அதிக எண்ணிக்கைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ ஒரே நேரத்தில் ஐந்து பேருக்கு பாரத ரத்ன விருது அப்படின்னு சொல்லும்போது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சரிங்களா? இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பெண்களுக்கான அவசர உதவி எண் நூற்றி எண்பத்தி ஒன்று அப்படின்றது தான். இதுவே தனியாக போயிட்டு இருக்கிற பெண்களுக்கான அவசர உதவி எண் அப்படின்னு சொல்லும்பொழுது பத்து தொண்ணூற்றி ஒன்று. இதுவுமே பெண்களுக்கான அவசர உதவி எண் தான். அப்போ தமிழகத்தில் இந்த இரண்டு எண்களும் இருக்குது, பெண்களுக்கான அவசர உதவி எண் அப்படின்றது. இதுவே குழந்தைகளுக்கான அவசர உதவி எண்ணுன்னு சொல்லும்போது பத்து தொண்ணூற்றி எட்டு. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், உலக தாய்மொழி தினம் பிப்ரவரி இருபத்தி ஒன்றில் அனுசரிக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தென்னிந்தியாவின் முதல் திரையரங்கம் எங்கே அமைந்துள்ளது? இப்படி கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு கொஸ்டின் வந்து இப்படி தான் கேட்கலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேட்டரை வந்து இடிச்சிட்டாங்க. சரிங்களா? தென்னிந்தியாவின் முதல் திரையரங்கம் அப்படின்றது கோவையில் வந்து அமைந்திருந்தது. அதை வந்து இடிச்சிட்டாங்க. அதனால் மேபி இது கேட்கலாம். சும்மா பார்த்துக்குங்க, அவ்வளோ முக்கியம் கிடையாது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஏமன் நாட்டின் புதிய பிரதமர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அகமது அவாத் பின் முபாரக் அப்படின்றது தான். சரிங்களா? இந்த பேர்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தா தான் உங்களுக்கு வந்து மெமரி ஆகும். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் நீர்மூழ்கி கப்பல் சுற்றுலா சேவையை தொடங்கிய மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குஜராத் அப்படின்றது தான். துவாரகையில் வந்து இதை வந்து தொடங்கியிருக்காங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், உலக சமூக நீதி தினம் பிப்ரவரி இருபதுல வந்து அனுசரிக்கப்படுகிறது. இதுவே நம்ம தமிழ்நாட்டில் சமூக நீதி தினம் அப்படின்றத பெரியாருடைய பிறந்த நாளாக நம்ம கொண்டாடுறோம், செப்டம்பர் பதினேழு. தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சம்பயி சேரன் சம்பயி சேரன் அப்படின்றவர் ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய முதல்வராக தற்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். சரிங்களா? சம்பயி சேரன் அப்படின்றவர். அப்போ இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய ஆளுநர் யார் அப்படின்னா சிபி ராதாகிருஷ்ணன், நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு கடந்த காலங்களில் கொஷின் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. புதிதாக ஏதாவது ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடந்து அங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அங்கே முதல்வராக பதவியேற்றவர்களுடைய பெயர்கள்லாம் கடந்த காலங்களில் TNUSRB எக்ஸாமில் கேட்டிருக்காங்க நடப்பு நிகழ்வுகளில். அதனால் இந்த மாதிரி கொஷின்லாம் நம்ம பார்த்து வச்சுக்கணும். அடுத்த கொஷின் பாருங்கள். உலக ஈரநில தினம் பிப்ரவரி ரெண்டில் வந்து அனுசரிக்கப்படுது. அப்போ நம்ம இந்தியாவில் எவ்வளவு ஈரநிலங்கள் இருக்குது? ஈரநிலங்களாலும் ராம்சார் ஈரநிலங்களாலும் ஒன்று தான். எண்பது ஈரநிலங்கள் இருக்குது. இது தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு ஈரநிலங்கள் இருக்குது. சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தொண்ணூற்றி ஆறு புள்ளி எண்பத்தி எட்டு கோடி. சரிங்களா? தொண்ணூற்றி ஆறு புள்ளி எண்பத்தெட்டு கோடி பேர் வாக்காளர்களாக இந்தியாவில் வந்து இருக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது சிவில் ஜட்ஜ் எக்ஸாம் நடந்துச்சு. அப்போ நீதிபதிகளுக்கான தேர்வு நடந்துச்சு. அதில் உரிமையல் நீதிபதி பதவிக்கு தேர்வான முதல் பழங்குடியின பெண் அப்படின்னு சொல்லி ஸ்ரீபதியை வந்து சொன்னாங்க. நிறைய சோசியல் மீடியாவிலாம் இந்த நியூஸ் வந்து வைரலாக மாறிச்சு. நியூஸ் பேப்பர்லேயும் போட்டிருந்தாங்க. முதலமைச்சர் கூட பாராட்டு தெரிவிச்சிருந்தார். சரிங்களா? அதுக்கப்புறமா தான் அந்த சிவில் ஜட்ஜோடைய அந்த நியமனத்தெல்லாம் ரத்து பண்ணி இடஒதுக்கீட்டு முறையில் வந்து ஏதோ குளறுபடி நடந்திருக்கிறதா சொல்லி அதை ரத்து பண்ணிட்டாங்க. சரிங்களா? அப்போ இது சும்மா ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப முக்கியம்ப்பா இது. இப்போ இந்த மாதம் நடந்த நடப்பு நிகழ்வுகளிலே மிக முக்கியமானது பிரியாரிட்டின்னு சொல்லும்பொழுது இந்த கொஸ்டினுக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐந்து பேருக்கு பாரத ரத்ன விருது அப்படின்றது வழங்கப்பட்டது. யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். கர்பூரி தாக்கூர் அப்படின்றவர், இவர் ஒரு அரசியல்வாதி. சரிங்களா? எல்கே அத்வானி இவரும் ஒரு அரசியல்வாதி. பி வி நரசிம்மராவ் இவரும் ஒரு அரசியல்வாதி. சரண் சிங் இவரும் ஒரு அரசியல்வாதி. எம் எஸ் சுவாமிநாதன் அப்படின்றவர் ஒரு அறிவியல் அறிஞர். சரிங்களா? எம் எஸ் சுவாமிநாதன் சொல்லும்போது இந்திய பசுமை புரட்சியின் தந்தை யார்? எம் எஸ் சுவாமிநாதன் அப்படின்றவர் தான். சரிங்களா? அப்போ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இது வரைக்கும் ஐம்பத்தி மூணு பேருக்கு வந்து பாரத ரத்ன விருதுன்றதை வழங்கியிருக்காங்க. உங்களுக்கு கொஸ்டின் இப்படி கூட கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எத்தனை நபர்களுக்கு பாரத ரத்ன விருது அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா ஐம்பத்தி மூன்று நபர்களுக்கு பாரத ரத்ன விருது அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், ஸ்ட்ராட்டஜிக்கேவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தான் முதல் முதல்ல பாரத ரத்ன விருது அப்படின்றது வழங்கப்படுது. பாரத ரத்ன அப்படின்னு சொல்லும்போது இந்திய மாமணி அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இந்தியாவில் வழங்கக்கூடிய மிக உயரிய விருது. சரிங்களா? இப்போ முதல் முதல்ல மூன்று பேருக்கு வந்து பாரத ரத்ன விருது வந்து வழங்குறாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி, சர் சி வி ராமன், சரிங்களா, ராதாகிருஷ்ணன். இவங்க மூணு பேருக்கு தான் முதல் முதல்ல பாரத ரத்ன விருது வழங்குறாங்க. அந்த மூணு பேருமே தமிழர்கள் தான். அதான் இதில் இருக்கிற சிறப்பான விஷயம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா சாம்பியன் பட்டம் பெற்றது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், தமிழகத்தின் முதல் மினி டைட்டில் பூங்கா விழுப்புரத்தில் திறக்கப்பட்டது. இந்த ஸ்போர்ட்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் வந்திருக்குல்ல, இது ரொம்ப முக்கியம். அடுத்தது இந்த பாரத ரத்ன விருதுன்றது முக்கியம். நம்ம உங்களுக்கு தனியாக ஸ்ட்ராட்டஜிக்கே கொடுக்குறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக முக்கியமான பொது அறிவு வினாக்கள், இப்போ நிறைய விருதுகள், உலக அமைப்புகள், சரிங்களா, அதனுடைய தலைமையிடங்கள், முதல் முதலாக அப்படின்னு சொல்லி வரக்கூடிய கொஷின்ஸு. முதல் முதல்ல இந்தியாவுடைய பெண் பிரதமர் யார், பெண் ஆளுநர் யார், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் ஸ்ட்ராட்டஜிக்கல கேட்குறாங்க இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றா தொகுத்து கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தேர்தல் பத்திர நடைமுறை. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக பேசிகிட்டு இருந்தாங்க இந்த ஏப்ரல் மாதத்தில். இது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? தேர்தல் பத்திர நடைமுறை அப்படின்னு சொன்னோம். நிதியாக வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி வந்து கொடுக்கறது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டிஎம்கே, ஏடிஎம்கே, சரிங்களா, நாம் தமிழர் கட்சிலாம் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு ஒரு கட்சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனிக்காரங்க நன்கொடையாக வந்து கொடுக்கறது, தேர்தல் செலவுக்காக கொடுக்கறது. இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிராக இருக்குதுன்னு சொல்லி இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேன்சல் பண்ணிட்டாங்க, தடை செய்து விட்டார்கள். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இது, தடை செய்யப்பட்டது அப்படின்றது தான். அடுத்தது பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஞானபீட விருது யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா குல்சார் அப்படின்றவருக்கு கொடுத்துருக்காங்க, ராம் பத்ராசாரியா அப்படின்றவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ராம் பத்ராசாரியா அப்படின்றவங்களுக்கும் குல்சார் அப்படின்றவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், தமிழகத்தில் விற்பனைக்கு தடை செய்யப்பட்ட பஞ்சு மிட்டாய். சரிங்களா? இந்த பஞ்சு மிட்டாய் அப்படின்றது தமிழகத்தில் வந்து தடை செஞ்சுட்டாங்க. இதில் இருக்கிற அந்த நச்சு வேதிப்பொருளோட பேர் என்ன அப்படின்னா ரோடமைன் பி அப்படின்றது தான். சரிங்களா? ரோடமைன் பி அப்படின்றது தான். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? போபால் விஷவாயு கசிவு ஏற்பட்டு நிறைய பேர் இறந்தாங்க. அப்போ அந்த போபால் விஷவாயு கசிவு ஏற்பட்ட ஆண்டு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா அதுலேருந்து வெளியே வந்த அந்த நச்சு வாயு என்னன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இதுலேருந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்கணும்னா அந்த மாதிரி தான் கேட்கலாம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் கொஸ்டின், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எல்லாமே குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுத போகிறீங்க. அதனுடைய தலைவர் ஒரே ஒரு தலைவர் தான் இருக்கணும், பதினான்கு உறுப்பினர்களை கொண்டது அந்த டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற அந்த அமைப்பு. ஆனால் இப்போ தலைவரும் கிடையாது, இந்த பதினாலு உறுப்பினர்களும் ஒழுங்காக கிடையாது. சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க இதை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இல்லம் தேடி கல்வி திட்டம். இல்லம் தேடி கல்வி திட்டம்னு சொல்லும்போது ஆறுலேருந்து எட்டு வகுப்பு வரைக்கும் பயன்படக்கூடிய ஒரு திட்டமாக அது இருக்குது. அதே மாதிரி நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் அப்படின்றது ஆறுலேருந்து ஒன்பது வரைக்கும் பயன்படக்கூடிய ஒரு திட்டமாக இருக்குது. சரிங்களா? இது வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ககன்யான் எனும் மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பக்கூடிய திட்டத்தில் எத்தனை பேரை வந்து விண்ணுக்கு அனுப்புறதுக்கு தேர்வாயிருக்காங்கன்னா நாலு பேர். நாலு பேரை வந்து விண்ணுக்கு அனுப்ப போகிறாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இஸ்ரோவுடைய இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் அப்படின்றது தூத்துக்குடி மாவட்டத்தில் குலசேகரப்பட்டினம் அப்படின்ற இடத்துல அமைந்திருக்கிறது. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்போ உங்களுக்கு. இந்த டைம் நம்ம சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் இந்த கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்குறோம். அப்போ இந்த ராக்கெட் ஏவுதளத்துலேருந்து சிறிய செயற்கைக்கோள்கள்லாம் ஏவுறாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இப்போ எலெக்ஷன் நடக்குது இல்லையா? அப்போ அதை பற்றின கேள்வியாக இதை வந்து நம்ம கேட்கலாம் ஸ்ட்ராட்டஜி கேள்வி. தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய அந்த வாக்காளர்களுக்கு அடையாளமாக வைக்கக்கூடிய அந்த மை, அழியாத மை வைப்பாங்க. எல்லாருமே கண்டிப்பாக எலெக்ஷனில் போய் ஓட்டு போட்டிருப்பீங்க, உங்களோட ஜனநாயக கடமையை ஆற்றிருப்பீங்க. அப்போ நமக்கு விரலில் வந்து பார்த்திங்கன்னா மை வைக்கிறாங்கல்ல, ஆள்காட்டி விரலில் அந்த மை வந்து வைப்பாங்க. சரிங்களா? அழியாத மை. அதில் இருக்கக்கூடிய அந்த வேதிப்பொருள் என்ன அப்படின்னா சில்வர் நைட்ரேட் அப்படின்றது தான். ரொம்ப முக்கியம் இப்போ, இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்னமும் கூட நிறைய பேருக்கு கையில் வந்து அந்த மை இருக்கலாம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைச்சிட்டாங்க. அதில் முதல் முதலாக ரோகிணி அப்படின்ற சிறிய செயற்கைக்கோளை தான் விண்ணில் ஏவுறாங்க. சரிங்களா? சும்மா ஜஸ்ட்டு ஜென்ரல் நாலேஜுக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த question, doctor A P J Abdul Kalam தீவு எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா ஒடிசாவில் அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. இப்போ இந்த பிரம்மோஸ் ஏவுகணை அப்படின்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பிரம்மோஸ் ஏவுகணை அப்படின்றது பிசி எக்ஸாமில் கூட கேட்டிருப்பாங்க, நம்ம கூட கொடுத்துருந்தோம். அப்போ இந்த மாதிரி பிரம்மோஸ் ஏவுகணைலாம் எங்கே சோதனை செஞ்சாங்கன்னா அந்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் தீவில் தான் சோதனை செய்கிறாங்க. சரிங்களா? அது ஒடிசாவில் இருக்குது, அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சமீபத்தில் பிரெஞ்சு அரசானது சசி தரூருக்கு செவாலியர் விருது வழங்கியது. அப்போ உங்களுக்கு கொஸ்டின் இன்னொரு கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, செவாலியர் விருது வழங்கக்கூடிய அரசு எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. செவாலியர் விருது அப்படின்றது எந்த அரசு வழங்குகிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ சமீபத்தில் பிரெஞ்சு அரசு தான் செவாலியர் விருதை வந்து சசி தரூருக்கு கொடுக்குது. அப்போ இந்த செவாலியர் விருதுன்றது பிரெஞ்சு அரசாங்கம் தான் வழங்கும். சரிங்களா? பாண்டிச்சேரியை தலைமையிடமாக கொண்டு இந்தியாவில் வந்து ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியா ஜப்பான் இடையேயான கூட்டு இராணுவ பயிற்சியோடைய பேர் என்ன அப்படின்னா தர்ம கார்டியன் அப்படின்றது தான். தர்ம கார்டியன். அப்போ இந்த இராணுவ கூட்டு பயிற்சியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். சில முக்கியமான இராணுவ கூட்டு பயிற்சியெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்தியா ஜப்பான் வந்தாலே தர்ம கார்டியன்னு போட்டுக்க வேண்டியது தான், ஒரு தர்ம யுத்தம்னு வச்சுக்க வேண்டியது தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கிறிஸ்டியானோ ரொனால்டோ இவர் யாருன்னா ஒரு கால்பந்து வீரர். இவர் எட்நூற்றி ஐம்பது கோல்களை அடித்து சாதனை படைச்சிருக்கார். சரிங்களா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கிறிஸ்டியானோ ரொனால்டோ என்பவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா எட்நூற்றி ஐம்பது கோல்கள் அடித்து வரலாற்று சாதனை படைத்த கால்பந்து வீரர் யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்பாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரான்ஸில் நடைபெற உள்ள பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி. சரிங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரிஸில் ஒலிம்பிக் போட்டி நடக்க போகுது. சரிங்களா? அதில் இந்தியாவில் அபினவ் பிந்த்ரா அப்படின்ற ஒரு ஒலிம்பிக் தீபத்தினை ஏற்ற உள்ளார். ரொம்ப முக்கியம்ப்பா இது உங்களுக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கே வந்து ஒலிம்பிக் போட்டி நடக்குதுன்றது ஒரு கொஸ்டின், எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த ஒலிம்பிக் போட்டி நடைபெறும் அப்படின்றது ஒரு கொஸ்டின், இந்தியாவின் சார்பாக யார் வந்து ஒலிம்பிக் தீபத்தினை ஏற்ற உள்ளார்கள் அப்படின்றது ஒரு கொஸ்டின். புரியுதுங்களா? அபினவ் பிந்த்ரா அப்படின்றவர் இந்தியாவின் சார்பாக அந்த கொடியை வந்து ஏற்ற இருக்கிறாரு, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், கடல்சார் நீர் விளையாட்டு மையம் இந்தியாவில் முதல் முறையாக ராமநாதபுரத்தில் அமைய உள்ளது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராமநாதபுரத்தில் தான் கடல்சார் நீர் விளையாட்டு மையம் அமைய இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதோட பிப்ரவரி மாதத்து முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் முடிவடையுது. சரிங்களா? அப்போ இதை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும், நீங்கள் அதிகமாக நீங்கள் எதையுமே தேடி அலைய தேவையில்ல. இதுக்கப்புறம் வரக்கூடியது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை இதில் தான் கேட்பாங்களே உங்களுக்கு. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்து நடப்பு நிகழ்வுகளில் ஒரே பக்கத்துலேயே நம்ம கொடுத்துருந்த நடப்பு நிகழ்வுகள்லேருந்து ஒரு நாலஞ்சு கொஸ்டின்லாம் கேட்டிருப்பாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா இதுக்கப்புறம் வரக்கூடியதெல்லாம் நீங்கள் நல்லா பார்த்துங்கன்னு சொல்கிறோம். நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு மாதத்துக்கு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்தாலும் டெய்லி நியூஸ் பேப்பர் ஒரு டைம் பாருங்கள். சரிங்களா? நம்மளோட குரூப்பில் வந்து நியூஸ் பேப்பர் வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? தொடர்ச்சியாக படிங்க, தொடர்ச்சியாக படிங்க. உங்களுடைய கனவுகள் நிச்சயமாக நிறைவேறும். அதற்கு காக்கியின் காதலன் காவலர் பயிற்சிக்குடைய பங்களிப்பு அப்படின்றது ஒரு தவிர்க்க முடியாததாக இருக்கும். வரக்கூடிய காலங்களில் வரலாறு, புவியியல், பாலிட்டி எல்லாமே உங்களுக்கு வந்து ரிவிஷன் கிளாஸ் கொடுக்குறோம். சரிங்களா? ஒரு முந்நூறு கொஸ்டின் நானூறு கொஸ்டின் பல்க் பல்காக உங்களுக்கு ரிவிஷன் கொடுக்குறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.